தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
ஹரியானாவை தலைமையிடமாக கொண்டது DeraSachaSauda என்ற ஆன்மீக மற்றும் தன்னார்வ அமைப்பு. இதன் தலைவர் குர்மீத் ராம் ரஹீம் சிங், வயது ஐம்பத்தி ஆறு. சர்ச்சைக்கு பெயர் போன ராம் ரஹீம் கற்பழிப்பு, கொலை என அடுத்தடுத்து வழக்குகளில் சிக்கினார். தேரா அமைப்பின் முக்கிய நிர்வாகியாக இருந்த ரஞ்சித் சிங் என்பவர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை தேரா தலைவர் ராம் ரஹீம் தான் தீர்த்து கட்டியதாக சந்தேகம் எழுந்தது. தேரா தலைமை மடத்தில் பெண் சீடர்களை ராம் ரஹீம் கற்பழித்ததாக ஒரு கடிதம் வெளியாகி இருந்தது. அதை ரஞ்சித் சிங் தான் எழுதியிருக்க கூடும் என கருதி அவரை ராம் ரஹீம் போட்டு தள்ளினார் என்று கருதப்பட்டது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்தது. ராம் ரஹீம் தான் கொலை செய்தார் என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ராம் ரஹீமை குற்றவாளி என்று சிபிஐ சிறப்பு கோர்ட் அறிவித்தது. அவருடன் சேர்த்து ஐந்து பேருக்கு கோர்ட் ஆயுள் தண்டனை விதித்தது. கடிதம் எழுதிய ரஞ்சித் சிங் மீது ராம் ரஹீம் ஆத்திரத்தில் இருந்துள்ளார் என்பதும் மற்ற நான்கு பேருடன் சேர்ந்து சதித்திட்டம் போட்டார் என்பதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. எனவே அவருக்கு தண்டனை வழங்குவதாக கோர்ட் கூறியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ராம் ரஹீம் உட்பட ஐந்து பேரும் பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் முறையீடு செய்தனர். அனைவரையும் ரஞ்சித் சிங் கொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்வதாக இன்று ஹைகோர்ட் தீர்ப்பளித்தது. இருப்பினும் ராம் ரஹீமால் சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. காரணம், அவர் வேறு சில வழக்குகளில் தண்டனை பெற்று சிறையில் உள்ளார். ராம் ரஹீம் சாதாரண ஆள் இல்லை. மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக உருவெடுத்தவர். பல ஆயிரம் மக்கள் அவரை பின்பற்றினர். அவரை பலரும் கடவுள் மாதிரி பார்த்தனர். ஆனால் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அவருக்கு யமன் ஆனது. ஒரே ஆண்டில் அவ்வளவு சர்ச்சைகளில் சிக்கினார் ராம் ரஹீம். மொத்த சர்ச்சைக்கும் காரணம் ஒரே ஒரு கடிதம். இரண்டாயிரத்து இரண்டில் பிரதமர் வாஜ்பாய்க்கும் தலைமை நீதிபதிக்கும் அந்த கடிதம் பறந்தது. அதில் எப்படியெல்லாம் தனது பெண் சீடர்களை ராம் ரஹீம் வசியப்படுத்தி கற்பழித்தார் என்று விவரமாக எழுதப்பட்டிருந்தது. இந்த கடிதத்தை தொடர்ந்து அதே ஆண்டு மே மாதம் பத்திரிகையாளர் ராம்சந்தர், ஜூன் மாதம் தேரா அமைப்பின் மேலாளர் ரஞ்சித் சிங் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவங்கள் அடுத்தடுத்து புயலை கிளப்பின. இது பற்றி மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணை நடந்தது. அடுத்து சிபிஐ விசாரிக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டது. முதலில் கடிதத்தில் இருந்த தகவல் உண்மைதானா என்று விசாரித்தனர். அதில் ராம் ரஹீம் பெண் சீடர்களிடம் லீலையில் ஈடுபட்டதும் அவர்கள் வாழ்க்கையை சீரழித்ததும் உறுதியானது. அவர் இரண்டு பெண் சீடர்களை கற்பழித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தீர்ப்பு வெளியானது. இரண்டு பெண் சீடர்களை கற்பழித்த ராம் ரஹீமுக்கு தலா பத்தாண்டுகள் வீதம் இருபது ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனையை தனித்தனியாக அனுபவிக்க கோர்ட் உத்தரவிட்டது.
தீர்ப்பு கூறிய போது ராம் ரஹீம் மீது கோர்ட் கடும் கோபத்தை கொப்பளித்தது. ராம் ரஹீமால் கோர்ட்டின் அனுதாபத்தை பெற முடியாது. தன்னை கடவுள் போல நம்பி வணங்கிய பெண் சீடர்கள் வாழ்க்கையையே சீரழித்திருக்கிறார். கடவுள் என்றவர்களிடம் விலங்குகளை விடவும் மோசமாக நடந்திருக்கிறார் என்று கோர்ட் சாடியது. விசாரணையின் போது தான் ஆண்மையற்றவன், பிறகு எப்படி கற்பழித்திருப்பேன் என்று பகீர் கிளப்பினார் ராம் ரஹீம். ஆனால் அதை கோர்ட் ஏற்க மறுத்துவிட்டது. கற்பழிப்பு வழக்கில் ராம் ரஹீமுக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டதும் ஹரியானாவில் பயங்கர கலவரம் ஏற்பட்டது. நாற்பதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். அடுத்து பத்திரிகையாளர் ராம்சந்தர் கொலை, அதையும் ராம் ரஹீம் தான் செய்தார் என்பது விசாரணையில் உறுதியானது. அதாவது ராம் ரஹீம் மடத்தில் செய்த லீலையை அம்பலப்படுத்திய கடிதத்தை விவரமாக பத்திரிகையில் வெளியிட்டவர் ராம்சந்தர். இது ராம் ரஹீமுக்கு ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. இதனால் தான் பத்திரிகையாளரை போட்டு தள்ளினார். இந்த வழக்கிலும் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. மூன்றாவது நடந்ததுதான் ரஞ்சித் சிங் கொலை. மொத்த சர்ச்சைக்கும் காரணமான கடிதத்தை ரஞ்சித் சிங் தான் எழுதினார் என்று ராம் ரஹீம் தீர்க்கமாக கருதினார். எனவே தான் அவரையும் அடியாட்களை அனுப்பி சுட்டு தள்ளினார் என்று சிபிஐ சொன்னது. ராம் ரஹீமுக்கு ஆயுள் தண்டனையும் சிபிஐ கோர்ட் வழங்கியது. ஆனால் இந்த வழக்கில் தான் ராம் ரஹீமை இப்போது ஹரியானா ஹைகோர்ட் விடுவித்துள்ளது. இருப்பினும் இரண்டு பெண் சீடர்களை கற்பழித்த வழக்கு மற்றும் பத்திரிகையாளர் கொலை வழக்கில் தண்டனை பெற்றிருப்பதால் ராம் ரஹீம் தொடர்ந்து சிறையில் தான் இருக்க வேண்டிய நிலை உள்ளது.